நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. என்னாச்சு இந்த 11 மாதங்கள் எப்படி இருந்துச்சு? பல நபர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு 11 மாதமாக, இன்னும் சில நபர்களுக்கு சொன்னால் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடிய ஒரு 11 மாத காலமாக இருந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 2025 டிசம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு இந்த வருடத்தில், இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துலேயாவது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பொது பலனே, அதான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இது வந்து பொது பலன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையுடைய கிட்டத்தட்ட அனைத்து விதமான செயல்பாடுகளையும் புரிய வைக்கும், தெளிவாக தெரிய வைக்கும். ஓகேவா? ஸோ இந்த பொது பலனில் ஒரு 20-30% ஒரு சேஞ்ச், மேக்ஸிமம் 25 வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்றம் இருக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்போ இந்த 2025 டிசம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகளை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 டிசம்பர் மாத பலன்கள் என்று பார்க்கும்பொழுது, இந்த மாதம் தாங்க நீங்கள் கொஞ்சம் நிறையா விஷயங்களில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். வேலையில் நிறைய அழுத்தங்கள், வேலையே இல்லைங்கிறவங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கிரகங்கள் கொடுக்க போகுது. வேலையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வேலையை விட்டு வந்துட்டேங்க, என்ன பண்ண தெரில, எத்தனை தடவை தான் நம்ம பொறுத்து இருக்க, நம்ம பொறுமைக்கு எல்லாம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையில் வேலையை விட்டு வந்துட்டேன்னு சொல்லி வருத்தப்படுற நம்முடைய மேசராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலில் நிறைய சிக்கல், தொழிலில் நிறைய பிரச்சனையை சந்திக்கிங்க, லாபம் வரும்னு எதிர்பார்த்து நிறைய இடங்களில் நட்டத்தை மட்டுமே சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை. கடந்த 11 மாதத்தில் 5 மாதம் கூட உங்களால் தொழிலை நிரந்தரமாக பண்ண முடியல அப்படிலாம் ஒரு சிக்கலை சிக்கி தவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் மாறப்போகுது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உங்களை யாரெல்லாம் போட்டியாளராக நினைத்து போட்டி போட்டு ஜெயிக்கலான்னு முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கெல்லாம் சரியான பாடம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த நேரம். இதை கரெக்டாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் வரும். அதே போல் கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ணாமல் மூவபிள், அதாவது அலைந்து கொஞ்சம் இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, ஸோ இப்படி மூவபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நம்முடைய சகோதரருக்கு சகோதரிகளுக்கு உறுதியாக சேஞ்ச், நல்ல மாற்றம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த மாதம்தான் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்க மட்டும், அதாவது நான் கூட்டு தொழில் செஞ்சுக்கிறேங்க, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில சட்ட சிக்கல்கள்னு சொல்லக்கூடிய சூழ்ச்சிகள் நடக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நவம்பர் எண்டுக்கு அப்புறம் மேசராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். உங்களை புரிந்து கொள்ளாத உங்களுடைய உறவுகள், உங்களுடைய காதல், உங்களுடைய அன்பு அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடாக இந்த 2025 டிசம்பர் மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே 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 ஒரு விஷயம், காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் மனசார இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும்னு சொல்லி உங்களுடைய பிடிச்ச தெய்வமான முருகனை கும்பிட்டுக்கோங்க. முருகனை கும்பிட்டுட்டு உங்களுடைய செயலை நீங்கள் தொடங்குங்க. ஏன்னா டிசம்பரில் நீங்கள் கும்பிட போகிற உங்களுடைய செயல்பாடு ஜனவரிக்கு மேலே நம்ம புத்தாண்டு பலன் பேசுனதை பார்த்துருப்பீங்க. ஜனவரிக்கு மேலே முருகனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் முருகனை வழிபாடு செய்து முருகனுடைய மந்திரங்களை சொல்லி அவரை நீங்கள் கைப்படுத்திக்கிட்டீங்கன்னா, பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும், சிறப்பாக இருக்கும். டிசம்பர் மாதம் சிரமம் இல்லாத அற்புதமான மாதம். என்ன நேயர்களே, பொறுமையாக பார்த்தீங்க, உங்களுடைய ராசிக்குரிய இந்த பொது பலனை பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. இந்த 2025 பரவாயில்ல, டிசம்பர் எனக்கு கொஞ்சம் நல்லா சேஞ்சஸ் கொடுத்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு கிரகங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து பொது பலன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பொது பலன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய கேள்விகள் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்க முடியும். அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு தெளிவாக ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகமே இல்லைன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, பிரசன்னம் என்ற ஒரு அருமையான ஒரு ஜோதிடத்திலே ஒரு அற்புதமான விஷயம்தான் பிரசன்னம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்கலாம். அதே போல் நம்ம வந்து வாஸ்து பார்த்துக்கிருக்கோம். வீடுகளுக்கு அலுவலகத்துக்கெல்லாம் வாஸ்து ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் போராட்டமே அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கலாமா? வழிபாடு பண்ணி பண்ணி தோத்துட்டேன், பரிகாரங்களாக பண்ணலாமா அப்படிலாம் எதிர்பார்த்தாலும் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நம்பிக்கையுடன் அலையுங்கள். இறைவனுடைய அருளாலும் என்னுடைய இஷ்ட தெய்வத்தின் கருணையாலும் உங்கள் லைஃப்பை மாற்றுவதற்கு நானும் உறுதுணையாக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை, நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.